வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது சாம்பியன்ஷிப்புக்காக வேண்டி புள்ளிவிவர பட்டியல், அதாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிவிவர பட்டியல் வெளியாக இருக்கின்றன. இது தொடர்பாக தர இருக்கிறேன். குறிப்பாக இந்தியா அணியினுடைய ஆரம்ப துடுப்பாட்ட வீரர், அதே போல இந்திய அணியினுடைய ஒரு நாள் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரோஹித் சர்மா ஒரு சாதனை நிகழ்த்தி இருக்கின்றார். அது தொடர்பாகவும் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் டெல்லியிலே ஒரு சிறுவன் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது இடம்பெற்ற சோக சம்பவம், கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது இடம்பெற்ற சோக சம்பவம் குறிப்பாக உலகளாவிய உலகளாவிய ரீதியிலே மிக பெரும் ஒரு துயரை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தொடர்பாகவும் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்றது. அதே போன்றும் இலங்கை விசஸ் இங்கிலாந்து இடையிலான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர் இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இங்கிலாந்து அணியினுடைய மிக முக்கியமான வீரர்களில் ஒருவர் உபாதை அடைந்திருக்கின்றார். இது தொடர்பாகவும் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாவா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி வச்சுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். அதாவது இந்த காணொலி பதிவு செய்யப்பட்டிருக்கும் பொழுது எனக்கு ஐநூறு சப்ஸ்கிரைபை தாண்டி இருக்கின்றார்கள், ஐநூறு சப்ஸ்கிரைபை தாண்டி இருக்கின்றார்கள். உண்மையிலே மிக மிக ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. என்னடா ஒவ்வொருத்தனும் மில்லியன் கணக்கில் லட்சக்கணக்கில் சப்ஸ்கிரைப் வச்சிருக்கான், நீ என்னடா ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் உனக்கு தாண்டினதாடா பெரிய விஷயம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களாக இருந்தால் அது அல்ல. இந்த ஐநூறு சப்ஸ்கிரைப் என்பது எனக்கு மிகப்பெரியதொரு விடயமாக இருக்கின்றது. காரணம், நான் ஐநூறு சப்ஸ்கிரைபை தாண்டுவேனா என்று கூட நான் எதிர்பார்க்கவில்லை. தற்பொழுது ஐநூறு சப்ஸ்கிரைபை நான் தாண்டி இருக்கின்றேன். எல்லாம் உங்களுடைய ஆதரவு தான். உங்களுடைய ஆதரவினால் தான் நான் ஐநூறு சப்ஸ்கிரைபை தாண்டி இருக்கிறேன். குறிப்பாக நான் ஆயிரம் சப்ஸ்கிரைபை தாண்டும் பொழுது என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நான் என்னால் முடிந்த ஒரு சில உதவிகளை செய்ய இருக்கின்றேன் என்பதையும் இந்த காணொலியிலே உங்களுக்கு அறிய தருகிறேன். எனக்கு ஆதரித்து என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய உறவுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இந்திய அணியினுடைய ஒரு நாள் போட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரராக கருதப்படுகின்ற, ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கருதப்படுகின்ற ரோஹித் சர்மா ஒரு சாதனை ஒன்றை நிகழ்த்தியிருக்கின்றார். என்ன சாதனை என்று சொன்னால், அதாவது அவர் நூற்றி எழுபத்தி ஐந்து இன்னிங்ஸ்களில் அவர் மொத்தமாக முன்னூற்றி ரெண்டு சிக்ஸர்களை அடித்து சாதனை படைத்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. முன்னூத்தி மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஐந்து இன்னிங்ஸ்களிலே அவர் முன்னூற்றி ரெண்டு சிக்ஸர்களை ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து அடித்து சாதனை நிகழ்த்தியிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக வேண்டி தற்பொழுது புள்ளி விவரப்பட்டியல்கள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதிலே முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள் இந்தியா அணியினர் அறுபத்தி அறுபத்தி எட்டு தசம் ஐந்து இரண்டு புள்ளிகளை பெற்று முதலாவது இடத்தில் இருக்கின்றார்கள். அதே போல இரண்டாவது இடத்தில் ஆஸ்திரேலியா இருக்கின்றார்கள், அறுபத்தி ரெண்டு தசம் ஐந்து பூஜ்ஜியம் புள்ளிகளை பெற்று இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள். மூன்றாவது இடத்தில் நியூசிலாந்து அணியினர் இருக்கின்றார்கள், ஐம்பது தசம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் புள்ளிகளை பெற்று மூன்றாவது இடத்தில் இருக்கின்றார்கள். குறிப்பாக நான்காவது இடத்திலே இலங்கை அணியினர் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடியவரும். குறிப்பாக இந்த இங்கிலாந்து வெர்சஸ் இலங்கை அணிகளான இந்த போட்டியில் இலங்கை அணியினர் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வெற்றி பெறுவார்களாக இருந்தால் அவர்கள் அதாவது இரண்டாவது இடத்துக்கு வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதே போன்று ஐந்தாவது இடத்துல பாகிஸ்தான் இருக்கின்றது, ஆறாவது இடத்துல இங்கிலாந்து இருக்கின்றது, ஏழாவது இடத்துல சவுத் ஆப்பிரிக்கா, எட்டாவது இடத்துல பங்களாதேஷ், ஒன்பதாவது இடத்துல வெஸ்ட் இண்டீஸ் ஆகிய ஒன்பது அணிகள் இப்படியே தரவரிசை பட்டியலில் இருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட டெஸ்ட் போட்டி இம்மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற இருக்கின்றது. அதுக்காக வேண்டி இலங்கை குழாம் இங்கிலாந்து சென்றிருக்கின்றார்கள், பயிற்சிகளிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணியினுடைய மிக முக்கியமான ஒரு வீரர், குறிப்பாக இங்கிலாந்து அணியினுடைய தலைவர், டெஸ்ட் அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பென் ஸ்டோக்கு மிக பெரும் ஒரு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. காலிலே அவருக்கு பெரிய உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாகத்தான் அவர் இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான முதலாவது டெஸ்ட் போட்டியில் விளையாடுவது சந்தேகம் என்பதாக இங்கிலாந்து கிரிக்கெட் வட்டாரங்கள், இங்கிலாந்து கிரிக்கெட் செய்திகள் கூறுகின்ற கிரிக்கெட் வட்டாரங்கள் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக அவருக்கு காலிலே முழங்காலிலே பெரிய உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அவர் இங்கிலாந்து அணி இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் முதலாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட மாட்டார் என்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மிக முக்கியமான ஒரு விடயத்தை கூற வேண்டும். என்ன விடயம் என்று சொன்னால், அதாவது இந்தியாவிலே டெல்லி என்று சொல்லக்கூடிய இந்த பிரதேசத்திலே ஒரு மிக பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. என்னன்னு சொன்னால், அதாவது பதிமூன்று வயது சிறுவன் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது பந்து பந்தை எடுப்பதற்கு செல்லும் பொழுது அவருக்கு மின்சாரம் தாக்கி அவர் உயிரிழந்திருக்கின்றார். இது டெல்லியிலே மிக பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. விடுமுறை தினத்திலே அவர் வீடு வீடு வந்து, அதாவது படித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறுவன் விடுமுறை தினத்திலே வீடு வந்து கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கும் பொழுதுதான் இந்த மின்சாரம் தாக்கி இவ்வாறு உயிரிழந்த உயிர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. இது டெல்லியிலே மிக பெரும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு சிறுவன் பதிமூன்று பதிமூன்று வயது சிறுவன் இப்படி உயிர்ந்து, அதாவது திடீரென்று இப்படி லீவுக்கு வந்து இப்படி மின்சாரம் தாக்கி உயிர்ந்திருந்தார் உயிரிழந்திருக்கின்றார் என்பது கேட்கும் பொழுது உண்மையிலே எங்களுக்கே உண்மையிலே பரிதாபமாக இருக்கின்றது. அவருக்கு நாங்கள் ஆழ்ந்த இரங்கலை, அவருடைய குடும்பத்தார்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டோடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.